வணக்கம். உண்மையான ஞானம்னா என்ன? அதை தேடி எங்கெங்கெல்லாமோ போறோம். பெரிய பெரிய புத்தகங்களை படிக்கிறோம், பல இடங்களுக்கு பயணிக்கிறோம். ஆனா அந்த ஞானத்தோட மிகப்பெரிய ரகசியம் உங்க கண்ணுக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஆமா, இன்னைக்கு நாம ஞானி வள்ளலார் காட்டுன அந்த ஆச்சரியமான பாதையை பத்தி தான் பார்க்க போறோம்.
பார்க்க ரொம்ப எளிமையான ஒரு கேள்வியா இருக்கலாம். ஆனா இந்த கேள்விதான் பெரிய தத்துவ ஞானிகள்ல இருந்து விஞ்ஞானிகள் வரைக்கும், ஏன் நம்ம ஒவ்வொருத்தரையும் கூட காலங்காலமா ஒரு தேடல்ல வச்சிருக்கு இல்லையா?
யோசிச்சு பாருங்க, பழங்கால ஓலைச்சுவடிகள்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற நவீன ஆய்வகங்கள் வரைக்கும் மனுஷங்க எதுக்கு இப்படி விடாம தேடிட்டு இருக்காங்க? அந்த தேடலோட தீராத ஒரு புதிர்தான் ஞானம்.
வரலாறு முழுக்க எத்தனையோ ஞானிகள் இதுக்கு பதில் சொல்ல முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு நாம பார்க்க போற பார்வை கொஞ்சம் வித்தியாசமானது, ரொம்ப ரொம்ப தனித்துவமானதுன்னே சொல்லலாம்.
இந்த ஆய்வுல நமக்கு வழிகாட்டியா இருக்க போறவர் யாருன்னா 19ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த தமிழ் ஞானி மகான் வள்ளலார் அவர்கள்தான்.
அவரோட மிக முக்கியமான படைப்பு திருவருட்பா. இது வெறும் பாட்டுகளோட தொகுப்பு கிடையாது, இது ஒரு ஞான கருவூலம். அந்த பெரிய கருவூலத்துல இருந்து ஒரே ஒரு ரகசிய சாவியை மட்டும் நாம இன்னைக்கு எடுத்து பார்க்க போறோம்.
சரி, இப்ப நாம திருவருட்பாவில இருந்து ஒரே ஒரு சின்ன வரியை மட்டும் எடுத்துக்க போறோம். பாக்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கும், ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய ரகசியமே அடங்கியிருக்கு.
இந்த வரிய ரொம்ப கவனமா கேளுங்க. என் இரண்டு கண்ணே கண்ணீர் கலந்தொளிரும் தெருநாடொளியே. மறுபடியும் சொல்றேன். என் இரண்டு கண்ணே கண்ணீர் கலந்தொளிரும் தெருநாடொளியே. இந்த வார்த்தைகளுக்குள்ள ஒரு பிரபஞ்சமே இருக்கு.
வாங்க, இந்த மர்மமான வரியோட அர்த்தம் என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதுக்குள்ள வள்ளலார் நமக்காக என்ன ரகசியத்தை ஒளிச்சு வச்சிருக்காரு? இங்கதான் அந்த பெரிய ஆச்சரியமே இருக்கு. வள்ளலார் கண்மணி ஒளின்னு சொல்றது வேற எதையும் இல்ல, நம்ம கண்ணோட கருவிழி இருக்கு இல்லையா, அந்த பாப்பா, அதுக்குள்ள இருக்கிற ஒரு தெய்வீக ஒளியை தான் சொல்றாரு.
ஆமா, நீங்க கேட்டது சரிதான். வள்ளலாரோட பார்வைப்படி கடவுள் இல்லனா அந்த பேரழிவு அது வேற எங்கேயும் இல்ல, உங்க கண்ணோட கருவெளியில ஒரு சின்ன ஒளியா இருக்குதான்.
அப்போ இந்த ஞானத்துக்கான பயணம் எப்படிப்பட்டது? வள்ளலாரே விளக்குறாரு. முதல்ல உங்க கண்ணுக்குள்ள இருக்கிற அந்த ஒளி உங்க மனசுல இருக்கிற குழப்பத்தை எல்லாம் நீக்கி ஒரு தெளிவை கொடுக்குது. அதுக்கப்புறம் அதுவே ஒரு குரு மாதிரி இருந்து உங்களுக்கு எது உண்மைன்னு வழிகாட்டி உணர வைக்குது. அந்த பயணத்தோட கடைசியில அதுவே உங்களுக்கு முழுமையான ஞானமா மாறுது.
பொதுவா நாம எல்லாரும் ஞானத்தை எங்க தேடுறோம்? புத்தகங்கள்ல, குருவோட போதனைகள்ல, இல்லனா மலை காடுன்னு வெளியே தேடிட்டு இருக்கோம். ஆனா வள்ளலார் இந்த மொத்த விஷயத்தையும் அப்படியே தலைகீழா மாத்துறாரு. ஏன் வெளியே தேடுறீங்க? ஞானத்தோட ஊற்றே உங்களுக்குள்ளதான் இருக்குன்னு சொல்றாரு. இது ஒரு புரட்சிகரமான சிந்தனை இல்லையா?
சரி, இதெல்லாம் ஏதோ பெரிய தத்துவ மாதிரி இருக்கே, நமக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா, இது வெறும் தத்துவம் இல்ல, இது உங்களை பத்தின ஒரு ஆழமான உண்மை, என்ன பத்தின உண்மை, நம்ம ஒவ்வொருவரை பத்தின உண்மை.
ஆக நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். ஞானத்தோட மூலம் எங்கேயோ தூரத்துல இல்ல, அது உங்களுக்குள்ளேயே தான் இருக்கு.